நண்பர்களே, போன வீடியோவில் நான் வந்து பேக்கு தைச்சி காமிச்சேன். இப்போ இந்த வீடியோவில் வந்து ஃப்ரண்ட் எப்படி தைக்கலான்றதை பார்க்கலாம். இந்த ஃப்ரண்ட்டில் நெக்கில் வந்து பைப்பிங் வச்சு டாட் போட்டு ஃபினிஷ் பண்ணுறது. நான் இந்த ப்ளவுஸை ஸ்டெப்பு ஸ்டெப்பாக தைச்சிருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் பார்த்து ட்ரை பண்ணுங்கள். இப்போது ஃப்ரண்ட்டில் வந்து நெக்கில் வந்து பைப்பிங் லைனிங் பீஸில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பைப்பிங் வந்து ரெடி பண்ணிடலாம். நான் பேக்கில் ரெடி பண்ண மாதிரி தான், அதே மாதிரி தான். இப்போ வந்து நெக்கில் பண்ணியாச்சு. இப்போ வந்து மெயின் பீஸை நம்ம அதே மாதிரி வச்சு பின் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு நீங்கள் எது பண்ணாலும் முதல்ல பின் பண்ணிடணும், அப்போ தான் பீஸ் நகராது. இந்த மாதிரி பின் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். இப்போது லெவலை கட் பண்ணிவிடுவோம். இப்போது லெவலை கட் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அதே மாதிரி லைனிங்கில் வந்து ஓரமாக தையல் போடணும், மேலே தேவையில்ல. தையல் போட்டாச்சு. அதே மாதிரி லெவலை கீறிடுங்க. தையல் வந்து நெக்குக்கு மேலே தேவையில்லை. இது நல்லா ஸ்டைலாக இருக்கும், ஃபினிஷிங் அழகாக இருக்கும். அயன் பண்ணிட்டோம்னா தேவைப்படுறவங்க நீங்கள் மேலே தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து இது நம்ம ஃபுல்லாக வந்து ஒரு பேக்கிங் மெயின் பீஸும் லைனிங்கை இப்போ பேக் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம டாட் த்ரீ டாட் இது ப்ளவுஸ். இது இப்போ டாட்டு பிடிச்சி ஃபினிஷ் பண்ணிடலாம் ஃப்ரண்ட்டு.
டாட்டு தைக்கிறத பாருங்கள். ஒரு தையல் அப்படியே திருப்பி ரெண்டாவது தையல் போட்டுருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டாட், பட்டிக்கும் டாட்டுக்கு இடைவெளி, ஃப்ரண்ட்டில் பட்டி டாட். இது ஒரு கைடு அளவு பிடிச்சிங்கன்னா போதும், கால் இன்ச்சு பிடிச்சிங்கன்னா போதும். அதே மாதிரி அக்கல் டாட், இது இதே மாதிரி தான் கால் இன்ச்சு நீங்கள் பிடிச்சிங்கன்னா போதும். இப்போது டாட் பிடிச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கீழே வந்து யோக் பீஸ், பட்டி பீஸ் எப்படி ஜாயின் பண்ணுறது பார்க்கலாம். மெயின் பீஸும் பட்டி பீஸும் சிங்கிள் பீஸ் ஒன்று ஜாயின் பண்ணிவிடுவோம். அதே மாதிரி ஆப்போசிட் பீஸும் ஜாயின் பண்ணிவிடுங்க. இப்போ இது எக்ஸ்ட்ரா துணியெலாம் நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். இது டாட்டுக்கு நேராக மார்க், இது இது சைடு மார்க்கு, இது பாட்டம். இப்போ வந்து இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மேல் பீஸ், அடுத்த இன்னொரு பீஸ் நான் வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள், கவர் பண்ணுறது பார்த்தீங்களா. இந்த இந்த அளவுக்கு வெட்டிங்கன்னா போதும், மடிப்புக்கு தேவையில்லை பாருங்கள். இப்போ தச்சு திருப்பும் போது மடித்து பேக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மடிச்சிட்டோம்னா ஃபினிஷிங் வந்துடும். இப்போ நம்ம ஃப்ரண்ட் அட்டாச் பண்ணுறது பாருங்கள். பட்டியும் ஃப்ரண்ட்டும் பாருங்கள் கரெக்டாக லெவலாக இருக்குது. இப்போ நான் அட்டாச் பண்ணுறேன். இப்போ வந்து கைடு அளவு கரெக்டாக இந்த அர்க்காத்துக்கு அர்க்காத்து நேச்சுக்கு நேச்சாக உட்காரணும், அப் அண்ட் டவுனே வரக்கூடாது. மேல் பீஸ் வந்து இழுக்காமல் நம்ம குளிர கொடுக்கணும். பட்டி பீஸ் கீழே வச்சுட்டு மேல் பீஸ் வந்து நம்ம குளிர கொடுத்தீங்கன்னா அந்த லெவல்லாம் கரெக்டாக பாருங்க. அந்த டாட்டுக்கு நேராக உட்காந்துருவாங்க, மார்க்குக்கு நேராக. இந்த மாதிரி வெட்டுறதும் கரெக்டாக இருக்கணும், ஸ்டிச் பண்ணுறதும் கரெக்டாக இருக்கணும். அப் அண்ட் டவுன் வராமல் கரெக்டாக வந்துச்சு பாருங்கள். லெவலாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அடுத்தது நம்ம இன்னொரு பீஸ் போட்டு கவர் பண்ணிடலாம்.
மேல் பீஸும் அதே மாதிரி குளிராக கொடுங்க. இப்போ நம்ம இதை ரெண்டு ஒரு ரெண்டு மேட்ச் பண்ணிங்க. அப்போ தான் திரும்பும் கரெக்டாக. இந்த மாதிரி கீறிடுங்க. கீறி மேல் பீஸும் கரெக்டாக லெவலாக கீறிடுங்க. இப்போ அது கரெக்டாக இந்த நேட்ச் பிரகாரம் ஃபோல்ட் பண்ணிடுங்க. ஒரு இன்ச்சு அளவுக்கு மடிச்சிடுவோம். இதுவும் பேக்கில் நம்ம மடித்த அளவு தான் இதுவும் ஃப்ரண்ட்டில் மடிக்கணும். அப்போ தான் ஒரே மாதிரி இருக்கும். ஃப்ரண்ட்டு நான் தச்சு காமிச்சிருக்கேன். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பட்டி போடுறதை பார்ப்போம்.